நலாஸ் நாட்டு சர்க்கரை, நலமுடன் வாழ நலாஸ். இந்தியாவிலேயே நாட்டு சர்க்கரைக்கு ஐஎஸ்ஐ முத்திரை மற்றும் அக்மார்க் அங்கீகாரம் பெற்ற ஒரே நிறுவனம். தொடர்புக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
கேரளாவில் மூளையை தின்னும் அரிய மற்றும் ஆபத்தான வகை Amoeba நோய் காரணமாக மேலும் இரண்டு பேர் உயிரிழந்ததால் ஆகஸ்ட் மாதத்தில் மட்டுமே மூன்று உயிரிழப்புகள் பதிவாகியுள்ளன. கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வந்த ஓமச்சேரியைச் சேர்ந்த அபுபக்கர் சித்திக்கின் மூன்று மாத குழந்தை ஒரு மாதமாக சிகிச்சையில் இருந்தும் நேற்று உயிரிழந்தது. அதேபோன்று மலப்புரம் மாவட்டம் கபில் பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தி இரண்டு வயது ரம்லா ஜூலை எட்டாம் தேதி தொற்றுக்கான அறிகுறிகள் தென்பட்டதால் முதலில் தனியார் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். பின்னர் உடல்நிலை மோசமடைந்ததால் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் மாற்றப்பட்ட அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதற்கு முன்பு ஆகஸ்ட் பதினான்காம் தேதி தாமரச்சேரியைச் சேர்ந்த ஒன்பது வயது சிறுமி இதே நோயால் கோழிக்கோடு மருத்துவமனையில் உயிரிழந்தது குறிப்பிடத்தக்கது. இதுகுறித்து சுகாதாரத்துறை தகவலின்படி தற்போது கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் வயநாடு மாவட்டங்களைச் சேர்ந்த மேலும் எட்டு பேர் மூளை Amoeba பாதிப்பால் கோழிக்கோடு மருத்துவக் கல்லூரியில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுவரை கேரளா முழுவதும் நாற்பத்தி இரண்டு பேருக்கு அரிய நோய் தொற்றியுள்ளதாகவும் அதிகாரிகள் உறுதிப்படுத்தியுள்ளனர். மூளையை தின்னும் Amoeba நோய் அசுத்தமான நீரில் குளிப்பதால் ஏற்படுகிறது. மிக விரைவாக மூளைக்குள் நுழைந்து பாதிப்பை உண்டாக்குவதால் நோயாளிகள் பெரும்பாலும் உயிரிழக்கின்றனர். இந்த நிலையை கட்டுப்படுத்த சுகாதாரத்துறை தீவிர நடவடிக்கை எடுத்து வருகிறது. மேலும் கோழிக்கோடு, மலப்புரம் மற்றும் வயநாடு மாவட்டங்களில் உள்ள கிணறுகள், குளங்கள், நீர்நிலைகள் மற்றும் நீர் சேமிப்பு தொட்டிகளில் குளோரினேஷன் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. மேலும் மக்களுக்கு பாதுகாப்பான குடிநீர் பயன்பாடு மற்றும் அசுத்தமான நீரில் குளிப்பதை தவிர்க்கும் வகையில் விழிப்புணர்வு பிரச்சாரங்கள் நடைபெற்று வருவதாக சுகாதாரத்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.